சரிம்மா சரிம்மா, அழாதம்மா. அதுக்கு என்ன செய்ய முடியும், அழாத.
இப்படி தங்க விக்கிற விலைக்கு தங்க செயினை தொலைச்சிட்டு வந்து நிக்கேனே, என்ன செய்வேன் நான் இப்போ?
அதான் நான் முதல்லயே சொன்னோம்லம்மா, நீ தான் கேட்டிருக்கணும். நீ பெருசா எல்லாவளும் பார்த்து பொறாமப்படணும்னு போட்டுட்டு போனா அங்க மொத்தமா போயிட்டு.
ஏட்டி, உங்க அப்பாட்ட சொன்னியாட்டி? என்ன சொன்னாரு?
அப்பா பயங்கர கோபத்துல இருக்கு. வேற யாரோ தெரிஞ்ச ஆள் இருக்காங்களா, அவட்ட பேசிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வாரேன்னு போயிருக்கு.
செத்து நான் இன்னைக்கு அவரு இனி உயிரோட வச்சு புதைச்சிருவாரு. ரொம்ப கோவமா பேசினாரோ போன்ல?
ஆமா ஆமா, கொஞ்சம் கோவமா தான் இருக்கு.
ஏட்டி ஏட்டி, பேசாம உங்க ஐயா வரும்போது நான் இழுத்து மூடிட்டு படுத்துறதேன் கேட்டியா? நீ பேசாம உங்க ஐயாட்ட சொல்லிரு, அம்மா செயின் தொலைஞ்சு போனதுனால அழுது அழுது சாப்பிடாம மயங்கி கிடக்கான்னு சொல்லினே.
ரொம்ப சௌரியம். சரி, என்னமோ செய்யி.
ஏட்டி, அந்த சுரேஷ் பயலுங்க, அவனை காணோம், இன்னும் வீட்டுக்கு வராம இருக்கான்.
உன் செயின் காணாம போச்சுல, அதான் உன் ஃப்ரெண்டு எல்லாம் சேர்த்து எங்க யாரும் பாத்தியெல்லாம் என்ன ஏதுன்னு தேடிக்கிட்டு கிடக்காவோ.
சரி சரி, நல்லா இருக்கட்டும். எப்படியாவது என் தொலைஞ்சு போன செயின் கிடைக்கட்டும்.
ஏமா பசிக்குமா?
இந்தால, எப்ப பாரு பசிக்கு பசிக்கிட்டுக்கிட்டு மனுஷன் இருக்கிற நிலைமை தெரியாம. ஏமா சுதா, இந்த சுதாகருக்கு மட்டும் ஒரு தோசை ஃப்ரிட்ஜில் மாவு இருக்குமா, எடுத்து கொஞ்சம் சுட்டு குடுக்கியாமா? பொடி இருக்கு பாரு, பொடி எண்ணெய வச்சு குடி சாப்பிட்டுக்கிடுவான்.
அப்போ நீ இத ஒரு சாக்கா வச்சு இன்னைக்கு அந்த தோசையும் பொடியும் வச்சு ஒப்பத்திரலான்னு பாத்துட்ட, அப்படிதானே?
என்ன கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா. ஏட்டி, நானே செயின் தொலைஞ்சு போன கவலையில இருக்கேன். நான் என்னன்னு சமையல் பண்ணுவேன் சொல்லு? சும்மா இன்னைக்கு ஒரு நாள் இருக்கத வச்சு சமாளிங்கட்டி. அவனுக்கும் சுட்டு கூடு, உனக்கு பசிச்சா சுட்டு தின்னு, முடிஞ்சா அம்மாக்கு ரெண்டு தோசை சுட்டு தா. ஏக்கா, நீலாம்பரி அக்கா.
ஏக்கா, என்ன செய்திய?
இருக்கேட்டி, இருக்கேன். வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஏக்கா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நான் அந்த செயின் விஷயத்தை பத்தி ஒரு மேட்டர் தெரிஞ்சிட்டு வந்திருக்கேன்.
என்னது, என்னாச்சு? அம்மா செயின் கிடைச்சிட்டா?
அது எங்க கிடைக்க, அது கிடைக்கிது இன்னும் கஷ்டம்தான் நினைக்கேன்.
ஏட்டி, என்னட்டி சொல்லுத, இப்படி சொல்லுத, ஏன் என்னாச்சு?
ஆமாக்கா, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்க செயின் ஏதோ கோயில்ல கும்பிட போன இடத்துல தொலைஞ்சிட்டு தானே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆமாப்ல, என்ன சொல்லுத?
ஏக்கா, கதைய கேளுங்க. உங்களுக்கு மட்டும் இல்ல, அன்னைக்கு மொத்தம் ஆறு பேருக்கு செயின் அடிச்சிருக்காங்க. உங்க செயினை திருடிட்டு போயிருக்காங்க, அது கூட உங்களுக்கு தெரியல.
என்னடி சொல்லுத, உண்மையாவா? அதான் நான் நினைச்சேன். நான் செயினை எப்படி கொக்கியெல்லாம் நல்லா டைட்டா அமுக்கி பல்ல வச்சு கடிச்சு போட்டிருந்தேன் தெரியுமா? அது எப்படி விழுந்ததுன்னு எனக்கு மனசுக்குள்ள ஒரே உறுத்தம். இப்பதான் தெரியுது எவ்வளவு வேணுக்குன்னு ஆட்டைய போட்டிருக்கான். என் கையில மட்டும் கிடைக்கட்ட, அவ கொண்ட முடிய அறுத்துருதேன்.
ஆமாக்கா ஆமா, அண்ணன் போலீஸ் ஸ்டேஷன் போனவள வந்துட்டாவள, அவளுக்கு தெரிஞ்சிருக்குமே இந்நேரம்.
ஆமாடி, அந்த மனுஷரை நினைச்சாதான் நான் பயந்துகிட்டு உட்கார்ந்துருக்கேன். நான் தொலைஞ்சில இருந்து அவர்கிட்ட போனே பேசல கேட்டியா? என் மவ தான் போன போட்டு சொன்னா, அவர் ஸ்டேஷனுக்கு தான் போயிருக்காருன்னு சொன்னா. என்னன்னு தெரியல, வந்தாதான் தெரியும். நீங்க என்னன்னா இப்ப ஒண்ணு சொல்லுதிய.
ஆமாக்கா, நம்ம கோயில்ல அதுக்கப்புறம் கோயிலு கொடைக்கு வீடியோலாம் எடுத்தாவுல்ல, அதுலயே பதிஞ்சிருக்கு உங்க செயின். அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு நாள் செயின் வீடியோவே பதிஞ்சிருக்கு. அவ்வளவு கலட்டுறது அது தெரியாம நீங்க நல்லா சாமி கும்பிட்டுருக்கீங்க தெரியுமா?
என்ன டீ சொல்லுதிய? ஆனா உண்மைதான் டீ, நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? இந்த சைடு உறுதியா அந்த சைடு உறுதியா அப்படி என்ன நெரிச்சுக்கிட்டே வந்தாலும் ஓட்டி அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு என்ன தீயும் செயினை கட் பண்ணி கிட் பண்ணி எடுத்துட்டாளோலான்னு தெரியல.
என்னடி சொல்லுதிய, உண்மையாவா?
ஆமா டீ சுதா, உண்மையாதான்.
அப்ப அந்த செயினை திருடினவங்கள கண்டுபிடிச்சிட்டாங்களோ?
அத சொல்லதான் நாங்களே வந்தோம். அந்த குருவி கூட ஆச்சியும் அதுக்கப்புறம் எலியாச்சியும் சேர்ந்து புடிச்சிட்டாவோ அவ ரெண்டு பேரையும். கேட்டியலா? புடிச்சு தர தரன்னு ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போயிருக்காவோ. ஆனா அந்த பொம்பளைட்ட ஒத்த செயின் இல்லக்கா.
ஏட்டி என்னெல்லாமோ சொல்லுதியல, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. சரி என்னமோ ஒண்ணு நடந்துச்சு வச்சுச்சு. சரி அவ தானே செயினை திருடனா, அப்ப அவட்ட தானே இருக்கணும்.
அதுதான் அவட்ட இல்லையே, என்ன செய்ய சொல்லுங்க.
ஏட்டி நீங்களா வாங்க வாங்க உட்காருங்க, என்னதான் ஆச்சு சொல்லுங்களேன் எனக்கு.
சொல்லுங்க ஆச்சி சொல்லுங்க. இப்பதான் நாங்களும் வந்து உட்கார்ந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். எலியாச்சி எங்க? அவளை கூட்டு வரலையா?
ஏடி, அவ காலு நோவுதுன்னு அவ வீட்டுக்கு போயிட்டா. நான் தான் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவோம்னு வந்தேன். நாங்க பிடிச்சு ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போனோமா? அவளுவோ ஒருத்தி கிடையாது, அவளுவோ ஒரு கேங்கா வந்திருக்காளுவோ கேட்டியா? ஒரு அஞ்சாறு பேர் அதுல இருக்காங்க. ஒருத்தட்ட செயின் அடிக்கிறது, மாத்தி மாத்தி இன்னொருத்தட்ட குடுக்கறது, அப்படியே செயின் நம்ம ஊரை விட்டே வெளியில போயிட்டு.
சரியா போச்சு போ, போச்சா என் சீனு போச்சா. அந்த சீனெல்லாம் போட்டுதான் என் மவளை கட்டி கொடுக்கணும்னு நினைச்சேன், எல்லாம் நாசமா போச்சு. ஏச்சி அவளும் என்ன சும்மா வச்சு வீட்டிய நல்லா ஆட்டி நொறுக்க வேண்டியதானே.
அதெல்லாம் எல்லா அவளும் துவைச்சு எடுத்துட்டாளுவோட்டி. நீ தான் வீட்ல வந்து உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க. அங்க அந்த மஞ்சமா இருக்கா பாரு, அவ செயின் இன்னொருத்தி செயின், அந்த ராக்கா இருக்காள ரவுடி பொம்பளை, அவ செயினையும் கூட அறுத்திருக்காளுவோட்டி. எல்லா அவளும் போட்டு அவளும் புரட்டி எடுத்துட்டாளுவோ. சரி நீ என்னத்துக்கு வந்துகிட்டு இருந்தா நானும் உன்னை அப்பல கூப்பிடல. அங்க வீட்டுக்காரன் உன் வீட்டுக்காரன் அங்க ஸ்டேஷன்ல கடு கடு நின்னுட்டு இருக்கான்டி. எப்படி நீ போக வேண்டியது இருக்கும். உன் செயின் தானே தொலைஞ்சது. எனக்கு கம்ப்ளைண்ட் கிம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்க கையெழுத்து போட உன்னை கூப்பிட்டாலும் கூப்பிடுவாவோன்னு நினைக்கேன்.
ஐயோ என் வீட்டுக்காரரு அத வேற ஞாபகப்படுத்தாதீங்க. அவர் வந்து என்னத்த சொல்ல போறாரோ. பத்தாததுக்கு நாளைக்கு வேற எங்க அத்தைக்காரி எங்க மைனியும் வேற வீட்டுக்கு வார லீவுனால என்ன செய்வேனா? இந்த போராட்டமே பெரிய போராட்டமா இருக்கு. அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச என்ன வச்சு பார்க்க மாட்டாவுல.
பயப்படாதீக்கா, அப்படி ஒண்ணும் ஆகாது. அதெல்லாம் அண்ணன் ஒண்ணும் சொல்ல மாட்டாவோ. நீங்க என்ன வேணுக்குன்னா தொலைச்சிய, அவ்வளோ திருடிட்டு போயிட்டாலோ அதுக்கு நீங்க என்ன செய்விய? கவலைப்படாதீங்க, எல்லாம் கிடைச்சிரும்.
ஆமாட்டி, வீடு விட்டுட்டு வேற வேலை உள்ள பாரு. சாப்பாடு கிப்பாடு செஞ்சியா, சாப்பிட்டியா, பிள்ளைகளுக்கு கொடுத்தியா, என்ன செஞ்ச?
பழைய மாவு கொஞ்சம் இருக்காச்சு, அதுதான் இந்த பிள்ளைகளுக்கு தோசை சுட சொன்னு. சட்னி எதுவும் சாம்பார் வைக்கணும்னா எனக்கு மனசே சரியில்லை கேட்டீங்களா? அத ஒண்ணும் செய்யல. நீங்க சொன்னதான் ஞாபகம் வருது. ஏட்டி சுதா, உடைய முதல்ல சொன்னமுலாட்டி போய் தோசையை சுட்டு குடுன்னு. ஐயோ பாவம், அந்த பையன் நின்னுட்டு இருக்கான். கதை பேசினா வாயை பார்த்துட்டே நின்றுவா. போட்டி போய் தோசை சுட்டு குடு.
போறமா போற, யார் மேலயும் உள்ள கோவத்தை என் மேல காமிப்பா. ஏன்னா சுதாகர் வா, தோசை சுட்டு தர வா.
என்ன தோசை சுடுறதுக்கு சின்ன டப்பால இருக்கான்னு பாருடி. அப்படி இல்லைன்னா பெரிய டப்பால இருக்கும். அதுல இருந்து சிந்தாம கொஞ்சம் சின்ன டப்பால ஊத்தி சுட்டு கூட அவனுக்கு.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ பேசாம இரு.
ஏட்டி அதுக்கு எதுக்கு அந்த பிள்ளை மேல எரிஞ்சு விழுந்துகிட்டு இருக்க? பையன் தான் சொல்லு. பின்ன என்ன ஆச்சு? அந்த சின்ன பையன் அப்பளையே பசிக்குன்னான் தெரியுமா? நீங்கெல்லாம் வந்ததும் வாய் பேசுனதும் அவளும் கூட உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்கா. எனக்கு தான் முடியல. என்னைக்காவது ஒரு நாள் தானே சொல்லுதேன். பண்ணதுக்கு அவளுக்கு என்ன செய்து பாருங்க, எப்படி இழுத்து பேசிட்டு போகுதுன்னு.
அதெல்லாம் சுதா தங்கமான பிள்ளை. அவ சொல்லுத மாதிரி யார் மேல உள்ள கோவத்தையும் அந்த பிள்ளை மேல காமிக்காதீங்க. விடுங்க, எல்லாம் சரியாயிரும். ஆனா நீங்க சொன்னீங்களா உங்க அத்தையும் மதனியும் நாளைக்கு வாரா ஒண்ணு, அவளுக்கு எது இட்லிக்கு மாவு கீவு அரைச்சு வச்சிருக்கீங்களா இல்ல பழைய மாவு தானா?
ஆமாட்டி, இவ்வளோ நேரம் ஆயிட்ட. இதுக்கு மேல எங்க அரைக்க? நாளைக்கு தான் இட்லிக்கு அரைக்கணும். இன்னைக்கு சும்மா இருக்கத வச்சு ஒப்பேத்திட்டு காலையில சப்பாத்தி கிப்பாத்தி போட வேண்டியதுதான். வேற என்ன செய்ய சொல்லுத? என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி பார்க்கணும், இந்த விஷயத்த உங்க அம்மாட்ட சொல்லாதியே அப்படின்னு. அவர் என்ன செய்தாருன்னு தெரியல.
சொல்லுங்கக்கா சொல்லுங்க, அதெல்லாம் அண்ணன் கேப்பாவோ. ஏக்க பொடி தானே, நான் வீட்ல சட்னி அரைச்சிருக்கேன், நான் கொஞ்சம் கொண்டு வந்து குடுக்கேன். இந்த பிள்ளைல கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லுங்க, தோசைக்கு சட்னி வச்சு திங்கட்டும். ஐயோ பாவம், பொடி வச்சு எனக்கு திங்கும்.
லாக்கி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். சும்மா ஒரு நாள் பொடி வச்சு திங்கட்டு, ஒண்ணும் ஆகாது.
எவ்வளவு புச்சிமா, உனக்கு விஷயம் தெரியுமா?
என்ன ராம், என்னாச்சு?
இந்த ஊர்ல கோயிலு கூட நடந்துச்சு பாத்தியா? அதுல 6 பேரு சீன களவாண்டு இருக்காங்க.
என்ன ராம் சொல்லுத? உண்மையாவா?
கோயிலுக்கு வந்த இடத்துலயே அப்படி நடந்துச்சு.
ஆமா ஆமா, நல்ல வேளை நம்ம போவல கேட்டியா? நான் தான் போவோம் போவோம்னு நீ தானே சொன்ன, ரொம்ப கூட்டமா இருக்கும் பாத்துக்கிடலாம் பார்த்து போவோம்னு. பாரு என்னெல்லாம் நடந்திருக்குன்னு.
நான் கூட்டமா இருக்கும், எனக்கு கூட்டத்துல நிக்க முடியாதுடா, அதனாலதான் அப்படி சொன்னேன். ஆனா இப்படி ஆகும்னு நான் நினைச்சே பார்க்கல தெரியுமா? ஐயோ பாவம், செயின் யாரு களவாண்டா என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா?
ஆமா ஆமா, கண்டுபிடிச்சிட்டாளுவோ. அந்த முதல்ல திருடினாளுவோ தெரியுமா, அவளை எல்லாரும் சேர்ந்து போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனா செயின் கிடைக்கல, அவ யார்ட்டையோ மாத்தி விட்டுருக்கா. அது மட்டும் இல்லாம நம்ம நீலாம்பரியத்தை இருக்கா உள்ள, அவ செயினும் சேர்ந்துதான் காணாம போயிருக்கு.
என்னடா சொல்லுத, உண்மையாவா? நீலாம்பரியத்து செயினையுமா காணோம்? ஐயையோ ஐயோ பாவமே, அவ நல்ல அக்கா இல்ல. நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துட்டுமா வீட்டுக்கு?
வேண்டாம்ல வேண்டாம், அவளே மனசு வருத்தத்துல இருப்பாவோ. கொஞ்சம் 2-3 நாள் கழிச்சு போய் பாரு, இப்போ உடனே பார்க்க வேண்டாம். ஆல்ரெடி எல்லாவளும் அவட்டுக்கு அதை தான் கேட்டுக்கிட்டு இருப்பாவோ. நம்மளும் திரும்ப திரும்ப அதையே கேட்டு அவளை கஷ்டப்படுத்த கூடாது.
எப்பா இப்பெல்லாம் தங்கச்செயின்லாம் பேங்க்ல இருக்குன்னா பாதுகாப்பு நினைக்க. பாரு நம்மகிட்டலாம் ஒரு பொட்டு தங்கம் இல்ல, எல்லாத்தையும் கொண்டு அடகு வச்சிருக்கு.
ஏப்ல சைடு கேப்ல நம்ம நகையெல்லாம் அடகுல இருக்குங்கத நீ சொல்லி காமிக்க பத்திய சரியான ஆளுதான் புச்சிமா நீ.
இல்ல லூசு, சும்மா சொன்ன உடனே நீ அதை எடுத்துக்கிடுவிய. சரி அத்தை போனுக்குன்னு பண்ணிச்சா, நான் காலையில பேசுனேன், மத்தியானம் இப்பதான் போன போட்டு பேசணும். நீ பேசு லூசு அத்தைக்கு.
நீ வேற ஒருத்தி, நான் இருக்கிற வேலை டென்ஷனுக்கு என்னெல்லாம் எங்க போன போட சொல்லுத. அத நீ போட்டு பேசல எங்க அம்மாட்ட போதும், அவ ஒண்ணும் நினைக்க மாட்டா, நீ போட்டு பேசிக்கோ.
பெரிய டென்ஷன். நீ முதல்ல அம்மாட்ட போன போட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் உன் வேலைய பாரு. எவ எவன்ட்ட எல்லாமோ உட்கார்ந்து மணி கணக்கா பேசுற வேலை பார்க்கன்னு அம்மாட்ட போன் போட்டு ஒரு வார்த்தை பேச முடியாதோ? அத்தைகிட்ட பேசு, அதுக்கப்புறம் உன் வேலையை நீ பார்த்தா போதும்.
சரிம்மா சரி, போன போட்டு பேசுதேன். ஆனாலும் உங்க ரெண்டு பேரும் பாசம் என்னால தாங்க முடியல தெரியுமா. சரி புஜிமா, நீ சாப்பாடு எடுத்து போய் சாப்பிட்டுட்டு எங்க அம்மாக்கு பேசுதே. நேராவது நானும் அப்படி வெளியில போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
எங்க வெளியில போக போற? இப்பதானே வேலையை விட்டே வந்திருக்க, இதுக்கப்புறம் வெளியில போக உனக்கு என்ன ஜாலி கேக்கே?
ஏட்டி புச்சிமா, என் ஃப்ரெண்டு செல்வம் இருக்காம்ல, அவன் வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போறான். அதனால அவன் இங்க பார்ட்டி வைக்கான். நான் அவன் சாப்பாடு கீப்பாடெல்லாம் வரதான் சொன்னான். நான் தான் என் பொண்டாட்டி எல்லாம் சாப்பாடு பண்ணி வச்சிருப்பா, நான் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வாரேன்னு. அதான் நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படி போய் ஒரு எட்டு அவனை பார்த்துட்டு வந்துருதானே.
சாப்பிட்டு வந்தாச்சு இங்க. வரும்போது தான் அவனை பார்த்துட்டு வந்திருக்கேன். அப்பவுமே அவன்கிட்ட ஒரு வார்த்தை, சரிப்பா உன் கூட இருந்தது சந்தோஷம், போயிட்டு வாப்பான்னு சொல்லிட்டு வர உனக்கு என்ன செய்யுது? இப்ப நைட்டு போல எல்லாரும் போய் அங்க இருந்து என்ன வேலை? இல்ல தெரியாம தான் கேட்க, இல்ல வேற ஏதோ ஐடியா கீடியா வச்சிருக்கியா மவனே? எதுவும் வாடகைட வந்துச்சு இல்ல தண்ணி கிண்ணி போட்டுக்கிட்டு வந்தேன்னு வையேன், வீட்டுக்குள்ள ஏத்த மாட்டேன் பாத்துக்கோ. விளக்கு மாதிரி பிஞ்சிரும், ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயோ, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டால. இல்ல டி, இல்ல இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. கேக்கு வெட்டணும் எல்லாரும் சேர்ந்து, அதுக்கு தான் போறேன். நீ வேற என்னத்தையும் நினைச்சுக்கிட்டு. சரி, நான் போயிட்டு வந்துடுறேன், நீ எதுவும் நினைக்காத.